ஒருவரை ஒருவர் காணும் போது, அவன் உற்சாகப்படுகிற போது, அநேக நாளுக்கு பிறகு மீண்டும் சந்திக்கிற போது ஒருவரை ஒருவர் வாழ்த்துவார்கள். ஆமென். ஒருவரை ஒருவர் வந்து என்ன செய்வாங்கன்னா வாழ்த்து சொல்லுவாங்க. அப்படி வாழ்த்துவதை பத்தி தான் நீங்க ஏற்கனவே நீங்க கேட்டிருக்கிறீங்க. என்ன கேட்டிருக்கிறீங்க? ஒருவரை ஒருவர் எப்படி வாழ்த்துவாங்கன்னு கேட்டீங்க. வாழ்க வாழ்த்துவாங்களா? என்ன சொல்லி வாழ்த்துவாங்கன்னு கேட்டீங்க, கேள்விப்பட்டிருக்கீங்க. நான்கு வார்த்தையை நான் உங்களுக்கு சொன்னேன். யூதர்கள் நான்கு வார்த்தை சொல்லி வாழ்த்துவாங்கன்னு நான்கு வார்த்தை சொன்னேன். அதாவது ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது வாழ்த்துவாங்க. அப்படி வாழ்த்தும் போது சொல்லுகிற எபிரேய வார்த்தைகளை நீ சொல்லி விளக்கம் கொடுக்கிறது ஏற்கனவே. சாலேம் லேகா என்றால், சாலேம் லேகான்னா உனக்கு சமாதானம். இது ஒரு ஆண் மகன் மற்றவனை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை. இது ஒரு வாழ்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, சாலேம் லேகா. சாலோம் லாக் என்கிற ஒரு வார்த்தை இருக்குது, அதையும் யூஸ் பண்ணுவாங்க, சொல்லுவாங்க உனக்கு சமாதானம். ஒரு பெண்ணுக்கு சொல்லுகிற வார்த்தை. முதலாவது ஒரு ஆண் மகனுக்கு சொல்லுகிற வார்த்தை சாலோம் லேகா என்பது. சாலோம் லாக் என்பது ஒரு பெண்ணுக்கு சொல்லப்படுகிற வாழ்த்து வார்த்தை. மூன்றாவதாக சாலோம் லெக்கன், ஒரு கூட்டத்தை பார்த்து ஒரு தனிநபர் சொல்லுவது. இப்ப அரசியல்வாதி எல்லாம் பேசுவாங்க பார்த்தீங்களா, அல்லது ஒரு போதகர் பேசுவார், அல்லது ஊர் மக்களை பார்த்து ஊர் தலைவன் பேசுவார். இப்படி ஒரு கூட்டத்தை பார்த்து ஒரு நபர் பேசுகிற போது அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா சாலோம் லெக்கேன் அப்படின்னா ஒரு கூட்டத்தை பார்த்து ஒரு நபர், அங்க கூட்டத்துல பெண்கள் இருக்கலாம், ஆண்கள் இருக்கலாம், எல்லாருக்கும் சேர்ந்து சொல்லுகிற வார்த்தை. நான்காவதாக ஒரு வார்த்தை நம்ம பார்த்தோம், அலெகேன் சலேம் அப்படின்னா மற்றவர்கள். இப்ப நான் வாழ்த்து சொல்லும் போது மற்றவர்கள் எனக்கு திரும்பி சொல்லுவது அலெகேன் சலேம், அலெகேன் சலேம். இப்படி நான்கு வார்த்தைகளை யூதர்கள் மத்தியில வாழ்த்துவதற்கு பயன்படுத்துவாங்க. இப்படி வாழ்த்துகிற வழக்கத்தில்தான் இயேசுவானவர் வாழ்க என்ன சொன்னாரு?